الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال النبي صلى الله عليه وسلم في حديثه مبارك: حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் எல்லாம் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு நாட்களில் 2024ஆம் ஆண்டில் நாம் எல்லாம் காலடி எடுத்து வைக்க இருக்கிறோம். சங்கையானவர்களே, முழு உலகமும் ஒரு ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு பிறப்பதை ஒரு புத்தாண்டாக, new year என்பதாக கொண்டாடுவதையும் நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே இது தமிழர்களின் பண்பாடல்ல. சொல்லுவாங்க மேற்கத்திய கலாச்சாரம், வெஸ்டர்ன் கல்ச்சர். அவர்கள் தான், ஆங்கிலேயர்கள் தான் எதற்கெடுத்தாலும் கொண்டாட்டம், எதற்கெடுத்தாலும் பார்ட்டி என்று வாழ்பவர்கள் அவர்கள்தான். அவர்களுடைய கலாச்சாரம் தான் இங்கும் வந்து விட்டது. சங்கையானவர்களே, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் புது வருடத்திற்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை.
உண்மையில் நாம் நமக்கு ஒரு புத்தாண்டு என்று சொன்னால் நம்முடைய ஹிஜ்ரி ஆண்டைத்தான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் உலமாக்கள் அதையே சொல்கிறார்கள், அந்த ஹிஜ்ரி ஆண்டையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த சஹாபாக்களோ கொண்டாடியது கிடையாது என்றுதான் சொல்கிறார்கள். அப்படி இருக்க ஆங்கில ஆண்டை நாம் கொண்டாடுவது என்பது நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நாம் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஒரு வியாபாரி இருக்கிறார், ஒரு கடையோ ஒரு வியாபாரத்தையோ செய்கிறார். ஓர் ஆண்டு நிறைவடைகிறது என்று சொன்னால் அவர் தன்னுடைய அந்த ஓராண்டினுடைய நேர செலவீடு, பொருளாதார முதலீட்டின் மூலம் அவர் அடைந்த லாப நஷ்டங்களை கணக்கிடுபவராக இருக்கிறார். கடைக்காரரை நாம் பார்க்கிறோம், வியாபாரியை பார்க்கிறோம், உத்தியோகத்தில் இருப்பவரை பார்க்கிறோம், ஒரு தொழில் செய்பவரை பார்க்கிறோம். யாராக இருந்தாலும் ஓர் ஆண்டு நிறைவு பெறுகிற போது தனக்கு ஏற்பட்ட லாபங்களையும் தனக்கு ஏற்பட்ட நஷ்டங்களையும் கணக்கிடுகிறார்கள். அடுத்து அவர்கள் திட்டமிடுகிறார்கள், இனி லாபத்தை எப்படி அதிகப்படுத்த வேண்டும், நஷ்டம் எதனால் வந்தது, இந்த நஷ்டத்தை எப்படி குறைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். சங்கையானவர்களை, அதுபோன்று நாமும் நாம் கடந்துவிட்ட அந்த நாட்களில் நாம் எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறோம், இந்த கடந்து போன நாட்களில் எவ்வளவு தீமைகள் நம்மின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது, அவைகளை எப்படி குறைப்பது என்று நாம் சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டும். குரானில் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், சூரத்துல் முனாஃபிகூன் என்ற ஒரு அத்தியாயத்தில் இந்த வசனம் வருகிறது. வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதக்குமுல் மௌத். உங்களில் ஒருவருக்கு மரணத்துடைய அந்த நேரம் வருவதற்கு முன்பாக உங்களுக்கு அல்லாஹ் தந்த செல்வத்திலிருந்து செலவு செய்து கொள்ளுங்கள். எப்ப மௌத்து வர்றதுக்கு முன்னால. ஆனா ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி, மனிதனோ ஆயுட்காலம் இருக்கும் பொழுதெல்லாம் அந்த செல்வத்தை ரப்பு தந்தது என்று நினைப்பதில்லை. எனது திறமை, எனது ஆற்றல், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய உழைப்பு என்று பேசுகிறான். மரண நேரம் வருகிற போது அவன் புரிந்து கொள்ளுகிறான், இத்தனை நாள் நான் எதையெல்லாம் சம்பாதித்தேனோ அதையெல்லாம் விட்டுத்தான் நான் செல்கிறேன், வெறும் கையோடு தான் செல்கிறேன், என்னோடு எதுவும் வருவதில்லை என்பதை புரிந்து கொள்கிற மனிதன் சொல்வானாம், ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். ரப்பே, என்னுடைய இறைவனே, எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் தந்தால் ஃபஅஸ்ஸதக வ அகும் மினஸ் சாலிஹீன், என்னுடைய செல்வம் அனைத்தையும் செலவு செய்து நான் நல்லவனாக ஆகிவிடுவேனே என்று மனிதன் மரண நேரத்தில் மன்றாடுவானாம். வலை யுஅஹிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா, அவனுக்கு பதில் சொல்லப்படும், எந்த ஒரு ஆன்மாவுக்கும் அந்த மரண நேரம் குறிப்பிட்ட அந்த நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு நிமிடம் கூட பிந்தவும் படாது முந்தவும் படாது என்று அந்த மனிதனுக்கு பதில் சொல்லப்படும். சங்கையானவர்களே, இந்த வசனம் காலத்தினுடைய மதிப்பை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. ஆயுட்காலத்தை அல்லாஹ் தந்திருந்தான், அப்பொழுதெல்லாம் செலவு செய்யாத மனிதன் தனக்கு மரணம் என்ற அந்த விஷயம் வந்ததற்கு பிறகு நான் செலவு செய்ய வேண்டும், நான் நல்லவனாக ஆக வேண்டும் என்று ஆசை கொண்டான் என்று சொன்னால் அதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்து விடுவதில்லை. எனவேதான் நாம் உலகத்தையும் மறுமையையும் அல்லாஹு தாலா குரானில் சொல்லி காட்டுகிறான். மனுஷன் இந்த உலகத்துல வாழ்றது ஏதோ ஒரு 60 வருஷம் 70 வருஷம், அதிகபட்சம் 100 ஆண்டுகள், இன்னும் அதிகபட்சம் அதிசயமா எங்கேயாவது யாராவது ஒரு 110 120 அதை தாண்டினால் ஒரு நாள் இந்த உலகத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். அல்லாஹ் குரான்லேயே சொல்றான், இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் எவ்வளவு உதாரணம், எது பெருசுங்கிறது விளங்குறதுக்கு அல்லாஹ் சொல்றான். நாளை மறுமையுடைய நாளையில் சில மனிதர்களிடம் இப்படி கேள்வி கேட்கப்படும், கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அதத சினீன், அந்த பூமியில நீங்க வாழ்ந்தீங்களே எத்தனை வருஷம் வாழ்ந்தீங்கன்னு கேட்கப்படுமாமா. மறுமையுடைய அந்த வாழ்க்கையை, மறுமையுடைய ஒரு நாளை குரான்லேயே அல்லாஹ் சொல்ற ஹம்சீன அல்ஃபசனா, நீங்கள் உலகத்தில் எண்ணுகிற 50,000 வருடங்கள் சேர்ந்ததுதான் மறுமையினுடைய ஒரு நாள்னு அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட அந்த நாளை பார்த்த அந்த மனுஷனிடத்துல இப்படி ஒரு கேள்வி, உலகத்துல நீ எத்தனை வருஷம் வாழ்ந்த? அந்த மனிதன் பதில் சொல்லுவானாம், காலு லபிஸ்னா யௌமன் அவு பஅத யௌமின் ஃபஸ்அலில் ஆத்தீன். சொல்லுவானாமா, ஒரு நாள் அல்லது அரை நாள் தான் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்தோம். எத்தனை வருஷம் வாழ்ந்தவன் சொல்ற பதில் 60 வருடங்கள், 70 வருடங்கள், 100 வருடங்கள் வாழ்ந்த ஒரு மனிதன் மறுமையுடைய ஒரு நாளை கவனிக்கிற போது அவன் பதில் சொல்லுவான், நான் உலகத்துல வாழ்ந்தது ஒரு நாளோ அல்லது அரை நாளோ தான். எனவே சங்கையானவர்களே, மறுமைக்கு முன் இந்த உலகம் மிக பெரியதல்ல என்பதை அல்லாஹு தாலா நமக்கு சுட்டி காட்டுகிறான். எனவே ஓர் ஆண்டு முடிகிறது என்று சொன்னால் அது கொண்டாட்டத்திற்குரிய விஷயம் அல்ல, உண்மையில் ஓர் அறிவாளிக்கு அது கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒருத்தர் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தாரு, பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போடுறாரு, மெசேஜ் வருது, 1 லட்சம் ரூபா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்குது, செலுத்தப்பட்டிருக்குது. 2-3 நாள் போகுது, மறுபடியும் ஒரு மெசேஜ் வருது, உங்க அக்கௌண்ட்ல இருந்து 50,000 ரூபா கழிஞ்சு 50,000 ரூபா தான் இருக்குது. எந்த அறிவாளியாவது, ஆனா அவர் எடுக்கல அந்த பணத்தை, யார் பணத்தை செலுத்தினாரோ அவர் அந்த பணத்தை வங்கியிலிருந்து எடுக்கவில்லை. இப்படி ஒரு குறுஞ்செய்தி வருகிறது என்று சொன்னால் யாராவது ஒரு அறிவாளி, இந்த உலகத்தில் உள்ள மேதாவி அந்த குறுஞ்செய்தியை பார்த்து சந்தோஷப்படுவாரா? எப்படி கவலை வரும், எப்படி சண்டை, பேங்க்ல போய் சண்டை போடுவார். நான் எடுக்கவே இல்லை, என் பணம் எப்படி போச்சு, இவர்தான் அறிவாளி. ஆனால் நம்ம உலகத்தில் இப்படி முட்டாள்களை பார்க்குறோம். என்னுடைய ஆயுள் எனக்கே தெரியாது, ஒரு 50 வருஷம் 60 வருஷம். இப்போ நான் பிறந்தது 2000 வச்சா இன்னைக்கு 2023 முடிஞ்ச 23 வருஷம் முடிஞ்சது. என்னுடைய ஆயுளில் 50 வருடங்களில் 23 வருடங்களை நான் கழிஞ்சு போயிருச்சே, அடுத்தது குறைந்த காலம்தான் இருக்குதுன்னு சொல்லி கொண்டாடுகிற மனிதனை பார்த்தால் இவனுக்கு உண்மையில் அறிவு இருக்கிறதா இல்லையான்னு சொல்லி நம்ம யோசனை செய்து பார்க்க வேண்டிய நிலைமை. எனவே சங்கையானவர்களே, கடந்து போன காலம் என்பது அது செல்லாத நோட்டு மாதிரி. 2000 ரூபா நோட்டை உதாரணத்துக்கு வச்சுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஒருத்தர் கையில் 2000 ரூபா நோட்டை வச்சுட்டு எங்கேயாவது போனாருன்னா ஏதாவது ஒரு பொருளை வாங்க முடியுமா? பெரிய பொருள் ஒன்று வேணாம், 5 ரூபா 10 ரூபா மதிப்புள்ள ஒரு உப்பை கூட அந்த 2000 ரூபாய் நோட்டை வைத்து வாங்க முடியாது. காரணம், அது செல்லாத நோட்டு. கடந்த காலமும் அதை போன்றுதான். இன்னொன்று இருக்கு வருங்காலம், அது வாக்குறுதி. நான் இருப்பனா இல்லையாங்கிறது சொல்லி ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். இன்னொன்று இருக்கிறது நிகழ்காலம். இப்ப என்ன இருக்குது, இதுதான் எனது கையில் உள்ள சில்லறை காசுகள், இதை நாம் பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். என்னுடைய இந்த ஒரு வருஷத்துல என்னுடைய ஜமாத் தொழுகை எவ்வளவு பேணுதலாக நான் தொழுதிருக்கிறேன், எத்தனை குரான்களை நான் ஓதியிருக்கிறேன், எவ்வளவு தான தர்மங்களை நான் செய்திருக்கிறேன், எத்தனை நபர்களுக்கு நான் பிரயோஜனம் உள்ளவனாக இருந்திருக்கிறேன், என்னை கொண்டு எத்தனை நபர்கள் லாபம் அடைந்திருக்கிறார்கள் என்று உண்மையில் அறிவுள்ள ஒவ்வொரு மனிதனும் யோசனை செய்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், உங்களிடத்தில் உள்ள 5 விஷயங்களை 5 விஷயங்கள் வருவதற்கு முன்பாக அவைகளை பொறுமதியானதாக கருதுங்கள், அவைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்ன நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சொன்ன வார்த்தையே இதுதான். என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஷபாபக கபல ஹரமி, உங்களுடைய வாலிபத்தை வயோதிகம் வருவதற்கு முன் நல் அமல்களில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாலிப வயசுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயோதிகம் வந்துருச்சுன்னு சொன்னா என்னங்க, குர்ஆன்லயே வருது, வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க். அந்த வயோதிகம் என்பது வயசையே அல்லாஹு தஆலா அப்படியே ரிவேர்ஸ்ல பின்னோடியே ஆக்கிடுவான். நம்ம குழந்தை பருவம் போல ஒரு பருவம் தான் வயோதிகம். ஆனால் வாலிபம் என்பது அப்படி அல்ல. அந்த ரத்த முறுக்கு, அந்த சக்தி இருக்கிற அந்த வயசு அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த வாலிபத்துல நீங்க நிறைய அமல் செஞ்சு கொள்ளுங்க.
அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கினாக்க கபல ஃபக்ரி, உங்களிடத்தில் செல்வம் இருக்கும் பொழுதே வறுமை வருவதற்கு முன் அந்த செல்வத்தை நல்வழியில் செலவு செய்து கொள்ளுங்கள். காசு இருக்கும் போதெல்லாம் நல்ல வழியில செலவு செய்யாம எல்லாம் போன பிறகு யோசனை பண்றது, என்கிட்ட மட்டும் இருந்துருந்துச்சுன்னா, ஒரு காலத்துல இருந்துச்சுங்க, அந்த மாதிரி இருந்தா இப்ப நான் பண்ணியிருப்பேன். இந்த பேச்சுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபராகக கபல ஷுகுலிக், உங்களது ஓய்வு நேரங்களை வேலை வருவதற்கு முன் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் சும்மா இருந்தேங்க, அப்பவெல்லாம் இது தெரியாம போச்சு, இப்ப நான் வேலைக்கு போற நேரமே இல்லை, இப்பதாங்க தெரியுது. இந்த வார்த்தைக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களிடத்தில் ஓய்வு நேரம் இருக்கிறதா, வேலை வருவதற்கு முன்பே அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹயாத்திக கபல மௌத்திக், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்பே உங்களுக்கு அல்லாஹ் தந்த ஆயுட்காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மௌத்து வந்துருச்சு. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உயிர் எப்ப தொண்டை குழிக்கு வந்துருமோ அதான் கர்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்கராங்கிற அந்த நிலை எப்ப அந்த நிலையை வந்து விடுமோ அல்லாஹு தாலா அந்த மனிதருக்குண்டான தௌபாவுடைய வாசலை அடைத்து விடுகிறான். அந்த கர்கரா அப்படிங்கிற நிலை ஏற்படுவதற்கு முன்பு வரை அந்த மனிதனுக்கு அவகாசம் கொடுக்கப்படும். அவன் திருந்தலாம், மாறலாம், இத்தனை நாளா பாவம் செஞ்சிருந்தா தௌபா செய்யலை, இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எப்பொழுது அந்த உயிர் தொண்டை குழியை அடைந்து விடுமோ அதற்கு பிறகு என்ன இல்லைன்னு சொன்னா வாய்ப்பு கிடையாது. அவன் எல்லாத்தையும் பார்த்துருவான். எப்ப அந்த உயிர் தொண்டை குழிக்கு வருகிறதோ அப்பொழுது அந்த மனிதன் அறிந்து கொள்ளுவான், நான் போகிற மறுமை எப்படிப்பட்டது, நான் எங்கு செல்ல போகிறேன், எல்லா விஷயங்களையும் மனிதன் அறிந்து கொள்வான். இப்பொழுது தௌபாவுடைய வாசலும் அடைக்கப்பட்டு விடுமாம். எனவே சங்கையானவர்களே, உண்மையான ஓர் அறிவாளி அந்த நாட்களை கொண்டாடக்கூடாது, உண்மையில் கவலை கொள்ள வேண்டும். எனக்கு அல்லாஹ் எவ்வளவோ செல்வத்தை தந்திருந்தான், ஓய்வு நேரத்தை தந்திருந்தான், நல்ல ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்திருந்தான், நான் அதையெல்லாம் விட்டுட்டனே, இனி வருகிற காலங்களிலாவது அவைகளை பிரயோஜனப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிஅமத்தானி, மனிதனிடத்தில் இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது, மக்பூனுன் ஃபீஹிமா கசீரும் மினன் நாஸ். ஆனால் அந்த இரண்டு அருட்கொடைகளின் விஷயத்தில் அதிகமான மனிதர்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, முதல்ல அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், முதல் விஷயம் மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஆரோக்கியம். ஆரோக்கியம் இருக்குது, இது ரொம்ப முக்கியமான விஷயமாம். அதனால தான் வரலாறுகள் நம்ம இப்படி ஒரு சம்பவத்தை படிக்கிறோம். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவோடு அதிகமாக பேசினவங்களாமா. அதனால தான் அவங்களுக்குள்ள ஒரு சிறப்பு பெயரே என்னன்னா கலீமுல்லா, அல்லாஹ்வோடு அதிகம் பேசினவங்க.
ஒரு நாள் அல்லாட்ட பேசும்போது கேட்குறாங்களாமா, யா அல்லாஹ், ஒருவேளை நீ மூசாவா இருந்து நான் அல்லாவா இருந்தா நீ என்கிட்ட என்ன கேட்ப? ஏன்னா அதிகம் பேசின ஒரு அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பார். அப்ப சகஜமா பேசும்போது இப்படி கேட்குறாங்க. ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், ஒருவேளை நீ மூசாவா இருந்து நான் அல்லாவா இருந்தா நீ என்கிட்ட என்ன கேட்ப? இப்ப அல்லாஹ் சொன்னானாமா, மூசாவே, ஒருவேளை நீ நானாக இருந்து நான் நீயாக இருந்திருந்தால் உன்னிடத்துல நான் ஆரோக்கியத்தை தான் கேட்பேன். சங்கையானவர்களே, படைத்த ரப்பிடத்திலேயே இப்படி ஒரு கேள்வி, அதுக்கு ரப்பு சொன்ன பதிலே என்னங்களாமா, ஆரோக்கியத்தை தான் நான் கேட்பேன். ஒரு மனுஷனிடத்துல எக்கச்சக்கமான செல்வம் இருக்குது, ஆனா உடம்புல ஆரோக்கியம் இல்லைன்னு வைங்க, உப்பு இல்லாத சோறு தான் வாழ்க்கை முழுவதும். அந்த செல்வங்கள் இருந்தும் கூட டீயில சர்க்கரை போட்டு குடிக்க முடியாது. இன்னைக்கு அதெல்லாம் சகஜமாய் இருந்தாலும் ஒரு உதாரணத்திற்கு சொல்லப்படுகிறது, அதை பயன்படுத்தி கொள்ள முடியாது. எனவே தான் அல்லாஹுவே சொன்னான், ஆரோக்கியத்தை தான் நான் கேட்பேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது, மனிதர்களில் அதிகமானோர் அந்த இரண்டு அருட்கொடைகளை வீணாக்குகிறார்கள். அதுல முதல் விஷயமே சொன்னாங்க ஆரோக்கியம். இன்னைக்கும் ரமலானுடைய மாசம் வந்தா நிறைய நபர்கள், சிலரால் உண்மையிலேயே நோன்பு வைக்கிறதில்ல. அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க, ஆரோக்கியம் இருந்துச்சுங்க அப்ப வச்சான். ஒரு சிலர் இப்படி இருக்கிறாங்க, இவங்க பிரச்சனை. இன்னொரு சிலர் ஆரோக்கியம் இருந்தப்பவெல்லாம் வைக்க முடியலைங்க, வைக்கணுங்கிற எண்ணமும் வரல, இப்போ உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, இப்போ வைக்கணும்னு ஆசையா இருக்குது. இப்போ ஆசைப்பட்டு என்ன பண்ண, ஆரோக்கியம் இருந்துச்சு, சக்தி இருந்துச்சு, அப்பவெல்லாம் விட்டாச்சு, இனி என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி அடுத்த நபி அவங்க சொன்னாங்க, வல் ஃபராக், மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஓய்வு நேரங்கள். இந்த ஓய்வு நேரங்கிறது ரொம்ப முக்கியமானதாமா. வேலை பளு வந்த பிறகுதான் மனிதனுக்கு அந்த ஓய்வினுடைய மகத்துவமே தெரியுமா. இப்படி நேரத்தை வீணாக்கிட்டோமே, அங்கே இங்கேயும் வீணாக்கிட்டோமே, இப்போ ஒரு 10 நிமிஷம் ஓய்வு எடுக்கலாம் சொன்னா கூட அதுக்கு கூட இன்னைக்கு நேரம் இல்லை, இவ்வளவு வேலை பளு ஆகிவிட்டது. எனவே சங்கையானவர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் நல்ல அமல்களில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே சங்கையானவர்களே, காலம் என்பது ஐஸ் கட்டி மாதிரியாமா. ஐஸ் கட்டி இருக்குது, ஒரு மனிதனிடத்துல கையில கொடுத்தாச்சு, ஒரு மனுஷன் அதை என்ன செய்யறான், ஜூஸ்ல போடுறான், பழச்சாறுகளில் அதை போட்டு பயன்படுத்துறான்னா அதை கொண்டு அவனுக்கு பிரயோஜனம். இன்னொரு மனிதனிடத்தில் அதே ஐஸ் கட்டி கிடைக்குது, அதை கொண்டு போய் சாக்கடையிலையும் குப்பையிலையும் போடுறான், அப்பொழுதும் அந்த ஐஸ் கட்டி என்ன கரையத்தான் போகிறது. ஆனால் யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை, எந்த லாபமும் இல்லை, அதை கொண்டு நஷ்டம்தான். கால நேரங்களும் அதே போன்றுதான்.
கால நேரம் அதே ஐஸ் கட்டி மாதிரி எவருடைய கையில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அதை கொண்டு லாபமா அல்லது நஷ்டமா என்பது முடிவு செய்யப்படும். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ் இப்ப நமக்கு நல்ல ஆயுளை தந்திருக்கிறான், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், ஓய்வு நேரங்களை தந்திருக்கிறான், செல்வ செழிப்பை தந்திருக்கிறான். இவைகளை நாம் நல்ல அமல்களில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இமாம் ஜமாத்தோடு நான் எவ்வளவு பேணுதலா நான் தொழுதிருக்கிறேன், தான தர்மங்கள் நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன், குர்ஆன் ஓதுதலில் என்னுடைய தொடர்பு எப்படி இருந்திருக்கிறது, உறவுகளோடு நான் எப்படி வாழ்ந்தேன், இதெல்லாம் யோசனை செய்யணும். அதே போல எவ்வளவு தவறுகள் நான் செய்திருக்கிறேன் அதையும் சிந்தனை செஞ்சு பார்க்க வேண்டுமாமா. என்னிடத்திலிருந்து எவ்வளவு பாவங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இனி அந்த பாவங்கள் நிகழாமல் இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த உத்தேசங்களை எடுக்க வேண்டும். இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு புத்தகத்தை போன்றது. மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம். ஒவ்வொரு நாளும் கழிகிற போது அந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு காகிதத்தையா கிழிச்சாச்சு. இப்ப எடுத்து பாருங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு காகிதத்தை கிழிச்சா கடைசியில் என்ன இருக்கும்னா அந்த முன்பின் அட்டைகள் மட்டும்தான் மீதம் இருக்கும். இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாமா, மனிதனே உன்னுடைய வாழ்க்கையும் இதுதான். 10 வயசு, அடுத்து 20, அடுத்து 30, அடுத்து 40, அடுத்து 50, அடுத்து 60. இது என்ன வயது மூப்பல்ல. என்னுடைய ஆயுளில் 60 வயதில் 40 கழிந்து விட்டது, 20 தான் இருக்கிறது. போனதை விட்டுறணும், போனதை கணக்கு வைக்கவே இனி எவ்வளவு இருக்குது. இதைத்தான் இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, காலங்களை பயன்படுத்த வேண்டும். கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹாசிபு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே விசாரணை செய்து கொள்ளுங்கள். கபல அன் துஹாசிபு, உங்களை விசாரணை செய்யப்படும் நாள் வருவதற்கு முன்பாகவே. அது எந்த நாள்? மறுமை நாள் தான். ஒவ்வொரு மனிதரும் மௌத்தாயிட்டான் அப்படின்னு சொன்னா கபருல 3 விசாரணைகள், 3 கேள்விகள், மக்ஷர் மைதானத்தில் 4 கேள்விகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தசூலு கதமா அப்தின், எந்த மனிதனுடைய பாதங்களும் நகராது, அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நகர முடியாது. அதுல முதல் கேள்வியே இதுதான் அம்மா, உனது ஆயுளை நீ எப்படி செலவு செய்தாய்? ஒரு 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம், 80 வருஷம், அந்த ஆயுட்காலத்தை நான் எப்படி செலவு செய்திருக்கிறேன்? என்னுடைய ரப்புக்கு விருப்பமான வழியில் அதை செலவு செய்தேனா, அல்லது ரப்புக்கு மாற்றமான வழியில் நான் அதை செலவு செய்திருக்கிறேனா என்று அல்லாஹ் என்னிடத்தில் கேட்பான். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ் இப்ப நம்ம கையில ஆயுள தந்திருக்கிறான், நாட்களை, நிமிடங்கள், நேரங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அவைகளை நல் அமல்களில் செலவு செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். குறைஞ்சது ஒரு பள்ளி தொடர்பே இல்லாதவர் ஆரம்பத்துல ஒரு நேரமாவது வர்றது.
நம்ம ஒரு முடிவு செய்யணும். இந்த நேரம் நான் கண்டிப்பாக பள்ளிக்கு போய், மக்ரிப் நேரம் நான் பள்ளியில் இருப்பேங்க, இஷா நேரம் நான் கண்டிப்பாக பள்ளியில், ஃபஜ்ருடைய நேரம் நான் பள்ளியில், முதல்ல ஒரு நேரம் இந்த பேணுதலை நாம் கொண்டு வந்தால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நேரத்தினுடைய ஆரம்பம் நம்ம 5 நேரத்தினுடைய பேணுதலான தொழுகையாளிகளாக நாம் மாறியே தீருவோம். அந்த பள்ளியினுடைய தொடர்பு, பள்ளிக்கு வந்து போகக்கூடிய அந்த விஷயங்கள் நம்மை கண்டிப்பாக மாற்றியே தீரும். அதே போல பாவங்களையும் பயப்படணுமாமா. நான் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேன். ஒரு காலம் இருந்தது, பீடி சிகரெட் புகைப்பதையே மறைஞ்சு மறைஞ்சு பயந்து புகைச்ச காலமெல்லாம் போய் இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். மிகப்பெரிய விஷயங்களும் கூட சாதாரண பப்ளிக்ல செய்யற அளவு பாவங்கள் மலிந்து விட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே சங்கையானவர்களே, நன்மைகள் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் பாவங்களை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வது என்பது ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல ஒரு பையனை ஒரு பொண்ணை அந்த புள்ள படிச்சிருக்குதா இல்லை அந்த பையன் நல்லா படிச்சிருக்கிறானா சம்பாதிக்கிறானா இதையெல்லாம் கேட்பதை விட ஒரே கேள்விக்கு பதில் தெரிஞ்சா போதும், அந்த பையன் ஒழுக்கமானவனா, அதுல ஒரு 100க்கு 100 சர்டிபிகேட் வாங்கிட்டாலே போதும், அந்த வாழ்க்கை சுகமானதாக அமையும். ஆனா அப்படி கணக்கு போட்டோம்னு சொன்னா 100ல 98% மாணவர்களுக்கு மார்க்கு கொடுக்கணும்னா பாஸ் மார்க்கு கூட தர முடியாது. எங்கேயோ ஒரு சில பசங்க தான், இவங்க தாங்க ஸ்கூல் போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, பள்ளிக்கு வருவாங்க, வேற எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்மையும் சரி, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண் மக்களையும் சரி, பாவங்களை விட்டும் பாதுகாத்து கொள்ள வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இனி வரும் காலங்களிலாவது அதிகமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய சிந்தனைகளையும் அந்த செயல் திறனையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பாவங்களை பயப்படக்கூடிய, பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய புரிதல்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க தொழுகத்துங்க.